பகுதியில் தங்கியிருக்கிறார்கள். அவர்கள் முன்வைக்கும் கோரிக்கைகள் என்ன? இது குறித்து அரசு நிர்வாகம், உள்ளாட்சி நிர்வாகம் ஏதேனும் நடவடிக்கை எடுத்திருக்கிறதா? சாலை மறியலால் எந்த அளவிற்கு போக்குவரத்து பாதிக்கப்பட்டிருக்கிறது சொல்லுங்க.
திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி அடுத்த நாயனசெருவு பகுதியில் ஆதி திராவிடர் பகுதியைச் சேர்ந்த இருநூத்தி இருநூத்தி ஐம்பது வீடுகள் வசித்து வருகின்றனர். இப்பகுதியில் சுடுகாடு ஒன்று அமைந்துள்ளது. இவர்களுக்கென்று ஒதுக்கப்பட்ட அந்த சுடுகாட்டிற்கு செல்வதற்காக பாதை இல்லாததால் தனிநபர்கள் சிலர் முன்வந்து பாதைகளுக்கு வழிவிட்டனர். இருந்த போதிலும் முழுமையாக பாதை இல்லாததால் அப்பகுதி மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். சுடுகாட்டிற்கு தற்பொழுது சுற்றுச்சுவர் அமைப்பதற்காக ஊராட்சி மன்ற தலைவர் ஊராட்சி மன்ற அலுவலகம் சார்பில் சுற்றுச்சுவர் அமைப்பதற்காக நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இருந்த போதிலும் இங்கு பாதை இல்லாததால் சுற்றுச்சுவர் அமைக்கக்கூடாது என்று அப்பகுதி பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். நாட்றம்பள்ளியிலிருந்து ஆந்திரா மாநிலம் எல்லை வரை செல்லும் தகரகுப்பம் வரை செல்லும் அரசு பேருந்தை சிறைப்பிடித்து சுமார் இரண்டு மணி நேரம் சாலை மறியலில் ஈடுபட்டனர். சாலை மறியல் தகவல் அறிந்து காவல்துறையினர் மற்றும் வருவாய்த்துறையினர் சம்பவ இடத்திற்கு வந்தபொழுது ஆதி திராவிடர் வசிக்கும் அதாவது ஏரி கால காலனியில் இதுவரையில் அடிப்படை வசதிகள் இல்லை என்று கூறியும், இதே போல இங்கு பழுதாகி நிற்கும் மின் டிரான்ஸ்பார்மர் அதுவும் சரி செய்யப்படவில்லை என்று பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இரண்டு மணி நேரமாக சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் தகவல் அறிந்து வந்த போலீசார் மற்றும் வருவாய்த்துறையினர் இது குறித்து நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறி சாலை மறியலில் ஈடுபட்ட பொதுமக்களை கலைந்து செல்லுமாறு பேச்சுவார்த்தை நடத்தினர். இருந்த போதிலும் பொதுமக்கள் கலைந்து செல்லாததால் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதனால் தகவல் அறிந்த முன்னாள் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் ஜீவன் மற்றும் ஊராட்சி மன்ற தலைவரின் கணவர் தேசிங் ராஜா சம்பவ இடத்திற்கு வந்து பொதுமக்களிடம் சமரசம் பேசி இனிவரும் காலங்களில் அடிப்படை வசதிகளை நிறைவேற்றி கொடுக்கப்படும் என்று கூறியதை தொடர்ந்து சாலை மறியல் கைவிடப்பட்டது. மோகன்ராஜ்.
விவரங்களையும் காட்சிகளையும் வழங்கியதற்கு நன்றி செந்தில்குமார்.